நான் தான் உங்கள் மோட்டராஜ். THE FEAST SPOTல இருந்து இன்னைக்கு பார்க்க போறது ஆன்மீக பயணம். ஆன்மீக எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா coimbatore அடுத்த anaimalai. ஆனைமலைன்னா மிக பிரசித்தி பெற்ற masaniamman கோயில் என்ட்ரன்ஸ்ல நிற்கும். இதோட சிறப்பை உள்ள போய் பார்க்கலாம் வாங்க. கோயிலுக்கு போயிட்டு வந்த சாமி கிட்ட ஒரு சில கேள்வி சொல்லுங்க சாமி.
போன வருஷம் வந்தோம், ஃப்ரீயாக சாமி பார்த்தோம். இந்த வருஷம் வரக்குள்ள இந்த இடமே எப்படி சொல்றது, ஒரு மாதிரி புதுசாக இருக்குது. பார்க்கக்குள்ள ரொம்ப பிடிச்சிருக்கு சாமி.
நல்லா டெவலப் ஆயிருக்கு. இந்த கடை எல்லாமே கம்மியாக தான் இருந்துச்சு, இப்போ நல்லாவே டெவலப் ஆயிருக்கு. பார்க்க ஒரு ரிச்சான ஒரு கோவில், பெரிய கோவில் இருக்க மாதிரி ஆ, அந்த மாதிரி ஒரு ஃபீல் கிடைக்கும்.
நல்ல பெரிய கோயில் மாதிரி.
நல்லா இருக்கு.
சாமியோட
சாமி நாங்கள் போன வருஷம் வந்து கேட்டிருந்தோம், அது நல்லாவே சக்தி எல்லாம் கரெக்டாக ஆ.
சொன்னாங்க.
இப்போ சா
போன வருஷமா போன வருஷமா வந்துட்டீங்க, இந்த வருஷமா வர்றீங்க. மாலை போடுறதுனால வரீங்களா இல்ல இந்த கோயிலோட சக்திக்காக வரீங்களா?
இந்த கோயிலோட சக்திக்காக வரோம். இந்த மாதிரி நிறைய சாமி இருக்கு. அதனால இது கொஞ்சம் பிரபலமான சக்தி வாய்ந்த சாமி. அதனால இந்த இடத்துக்கு வரோம். ஆனால் தரிசனம் தான் கிடைக்கல, ரொம்ப டைட்டாக இருந்தது.
அப்படிங்களா?
ஆமாம்.
சரி சரி, ரொம்ப நன்றி. அண்ணா வணக்கண்ணா.
வணக்கம் சார். வாங்க.
உங்க பேருனா, எவ்வளவு நாளா எங்க கடை வச்சிருக்கீங்க? கோயிலுக்கு எப்பப்ப வந்தா என்னென்ன ஸ்பெஷல்னா எங்க?
என் பேர் கணேசன் சார். இந்த கோயில் வந்து வெள்ளி, ஞாயிறு, செவ்வாய் இந்த மூணு நாள்ல வந்து இங்கே வந்தோம்னா இந்த கோயில் வந்து மிளகாதான் இருக்கிறது. விசேஷ பூஜைங்க. நான் வந்து இங்கே வந்து ஒரு பதினஞ்சு வருஷமா கடை வச்சிருக்கிறேங்க. இந்த க இந்த கடை வச்சதுனால என்ன பலன்னா, நம்மளுக்கு இந்த கோயிலுக்கு வர்றவங்களுக்கு நல்லதெல்லாம் சொல்லி கொடுக்குறோம். அது எப்படி எப்படி சொல்லி கொடுக்குறோம்னா, இது வந்து திருட்டு, செய்வனை, மோசடி, நம்பிக்கை துரோகம், பங்கு பங்காளி சண்டை இந்த மாதிரிலாம் இருந்தால் இந்த கோயிலில் வந்து இந்த மாதிரி மிளகாதான் செய்யணுங்க. மிளகா செஞ்சுட்டா நம்ம ஊர்ல போய் யார்கிட்டையும் சொல்லக்கூடாதுங்க. சாமி கணக்குல வந்து அம்மாவுக்கு வந்து பதினோரு நாள் சாமி கணக்குங்க. முப்பது நாள் அல்லது தொண்ணூறு நாளைக்குள்ளேயே வந்து மீண்டும் எண்ணெய் காப்பு சாத்தணும். எண்ணெய் காப்புனா அடுத்த டைம் வந்து நம்ம காரியம் முடிஞ்சு நல்லபடியா வந்தோம்னா நம்மளுக்கு காரியம் முடிஞ்சதுக்காக தொண்ணூறு நாளைக்குள்ள அம்மாவுக்கு நன்றி கடன் செலுத்துறது இந்த கோயிலோட வழக்கம். மேலும் வந்து ஏதாவது நல்லபடியா ஒரு திருமண காரியம், குழந்தை பாக்கியம் எல்லாம் வேணும்னா நம்ம கோயில்ல வந்து விசேஷ பூஜை அந்த மாதிரி தான் நடக்குது. இப்ப வந்து என்னன்னா டிசம்பர் மாசம் பன்னெண்டாம் தேதி அன்னைக்கு அம்மாவுக்கு வந்து கும்பாபிஷேகம் நடக்கு. அதுல வந்து என்னென்ன நம்மளுக்கு நினைச்சு கேட்கறோமோ அதுல எல்லாமே நல்லபடியா நடக்கும். இங்க வந்து அம்மாவுக்கு வந்து மிளகாயமும் மாலை, புடவை எல்லாமே சாமிக்கு எடுத்து போடுறது கோயிலோட வழக்கம். அவ்வளவுதான்.
இந்த கோயிலுக்கு வந்துட்டு போனால் எல்லாமே நல்லது நடக்கும். அது நல்ல விசேஷமான கோயில். எது நினைச்சாலும் வந்தாலும் நடக்கும். அதனால் அதனால தான் அந்த கோயிலுக்கு அடிக்கடி நான் வந்து போயிட்டுருக்கேன்.
ஓகே, நன்றி.
முடக்கம், கண் திருஷ்டி, ஓமல் இந்த மாதிரி ஏதாவது குறைகள் இருந்ததுன்னா நம்ம மிளகாய் அரைச்சி தடவிட்டு போகலாம். நமக்கு யாராவது செஞ்சு வச்சிருந்தாலோ இல்லை தீட்டா ஏதாவது எந்த ஒரு காரணமாக இருந்தாலுமே நம்ம கண்டிப்பாக தொண்ணூறு நாளுக்குள்ள காரியம் நடக்கு. இந்த masaniamman வந்து மிகவும் சக்தி வாய்ந்த amman. எந்த ஒரு குறையா இருந்தாலுமே நியாயமான கோரிக்கையா இருந்தால் கண்டிப்பாக நிறைவேறும்.
நன்றி. பூக்கடை வச்சிருக்காங்க. அந்த அக்கா கிட்ட ஒரு கோயிலை பத்தி ஒரு சில கேள்விகள்.
தொழில் சம்மந்தமா படிப்பு சம்மந்தமா சீட்டு எழுதி வச்சுக்கலாம். சீட்டுக்கோ எழுதுறக்கோ காசு இல்லை. நீங்க எழுதுற சீட்டை மாசாணியத்தா வலது கையில வச்சிருவாங்க. அந்த மாசாணியத்தால படிச்சு உங்க கோரிக்கைகள் நிறைவேற்றுவாங்க.
இந்த மாதிரி இங்க வந்து போனவங்க இதெல்லாம் நிறைவேறி இருந்தா?
நிறைவேறி இருக்குதுங்க. வருவாங்க, திரும்பி வருவாங்க. வந்து எண்ணெய் காப்பு செய்வாங்க. மிளகாய் அரைக்கிறவங்க, குழந்தை இல்லாதவங்க தொட்டில் கட்டி விட்டுறதுக்கு அதுக்கு வந்து செய்வாங்க. எங்களுக்கு வேணாலும் முடிஞ்ச அளவுக்கு செய்வாங்க.
நீ நினச்சதெல்லாம் நடக்குங்க இங்கே வந்துட்டு போனாலே.
இது இங்க என்னென்ன ஸ்பெஷல்?
இங்கே குண்ட திருவிழாங்க. குண்ட திருவிழா தான் இங்கே ஸ்பெஷலுங்க.
கோயில் எந்த கோரிக்கை வச்சு அம்மனை நம்ம உண்மையா இருந்ததுன்னா அந்த அந்த கோரிக்கையை நினைச்சுக்க வச்சு மிளகா ஏற்றுனா அது நடக்கும், கண்டிப்பாக நடக்கும். மிளகா அரைக்கிறது அதாவது பொருள் திருட்டு பொருள் ஏதாச்சும் காணாமல் போச்சுன்னா அந்த பொருள் எடுத்தவங்க யாராச்சும் மேலே சந்தேகம் இருந்ததுன்னா அவங்க மேலே நாங்கள் மிளகாய் அரைச்சி வைக்கிறேன்னு சொல்லி கொண்டு வந்து மிளகாய் அரைச்சா கண்டிப்பாக அவங்களுக்கு amman தண்டனை கொடுக்கும், கண்டிப்பாக கொடுக்கும். அதுதான் இந்த இந்த கோயில் நல்லா ஃபேமஸான கோயில். ஏதாவது இருந்தாலும்
நீங்க சொல்லுங்க.
மிளகா அரைக்கிறது வந்து இங்கே ஃபேமஸுங்க. எது கோரிக்கை அது அதை மட்டும்
வேற என்னம்மா
எந்த கோரிக்கை
தான் என்ன, இப்போ நகை ஏதாச்சும் காணாம போனால் மிளகா அரைச்சா தொண்ணூறு நாளைக்கு கிடச்சிரு.
கிடைச்சு அந்த மாதிரி அந்த மாதிரி வேற யாருன்னா கிடைச்சிருக்குங்களா?
ஆ கிடச்சிரு. ஆ கிடச்சங்காட்டி தான் வந்து பரிகாரம் பண்ணுறாங்கல்லங்க.
கிடைச்சவங்க வந்து பரிகாரம் பண்ணிட்டு போயிடுவாங்க.
கண்டிப்பாக கிடைக்கும். இல்லைன்னா உங்களுக்கு ஏதோ ஒரு சோதனை காட்டு.
அவங்க வந்துங்க பத்து அந்த அப்போ மூணு மாசம் கழிச்சு எண்ணெய் காப்பு வந்து வைப்பாங்க. அந்த பொருள் கிடைச்சிருச்சுன்னா மூணு மாசம் கழிச்சு அம்மனை குளிர்ச்சி பண்ணிட்டு போயிடுவாங்க திரும்பி.
ஓ, அந்த அந்த மிளகா அரைச்சு வச்சு அதை நிவர்த்தி ஆயிடுச்சுன்னா
அந்த பொருள் கிடைச்ச பின்னாடி அது மூணு மாசம் நிவர்த்தி ஆயிடுச்சுன்னா வந்து எண்ணெய் காப்பு அம்மனுக்கு amman நில அம்மனுக்கு எண்ணெய் காப்பு வச்சாங்கன்னா ச- பொருள் கிடைச்சிருச்சுன்னு அர்த்தம்.
சரி. அமாவாசை டைம்ல சனி ஞாயிறுன்னு சொன்னீங்க. இந்த அமாவாசை பௌர்ணமி அந்த மாதிரி டைம்ல எதனா சிறப்பு பூஜைங்க இல்ல அந்த மாதிரி எதனா இருக்குங்களா?
சிறப்பு பூஜைன்னு ஒன்றும் இல்லை சார். அம்மாவுக்கு வந்து எப்போ கால பூஜையில் வந்து கூட்டங்கள் ஜாஸ்தியாக இருக்கிறதுனால அம்மாவை வந்து உடனடியாக பார்க்கணுங்கிறதுக்காக நைட்டில் கோயில் திறப்பாங்க அமாவாசை அன்னைக்கு. இந்த கொரோனா காலத்தை முதலிருந்தே நம்மளுக்கு நைட்டில் வந்து கோயில் திறக்காத காரணத்தால காலையில் ஒரு நாலு மணி அஞ்சு மணிக்கு இந்த கூட்டத்தை கம்மி பண்ணுறதுக்காக கோயில் திறந்து விடுறது இந்த கோயிலோட வழக்கம். எப்பவுமே சிறப்பு பூஜைன்னு ஒன்றும் இல்லை. சிறப்பு பூஜைன்னா நம்மளுக்கு எப்போ கொடுக்குறது எண்ணெய் காப்பு, கால பூஜை நாலு. இந்த கால பூஜை எண்ணெய் காப்பு டயத்தில் வந்து நம்ம எல்லாமே கொஞ்சம் ஸ்டோரேஜ் பண்ணி எல்லாத்துக்குமே வந்து பூஜைக்கு எல்லாமே என்ன வேணாலும் கொடுத்தா அது வாங்கி அம்மா மேலே போட்டுக்கிட்டு எல்லாமே கொடுப்பாங்க பிரசாதங்கள். மிளகாய் அரைச்சா மட்டும் எந்த பொருளும் வீட்டுக்கு கொண்டு போக மாட்டாங்க. இது கால பூஜையில் எப்பவுமே நடக்கிறது. வேற ஏதாவதுன்னா
கோயிலுக்கு டைமிங் எதனா இருக்குங்களா?
டைமிங் வந்து உங்களுக்கு காலையில் ஆறு மணிக்கு ஒரு பூஜை இருக்குங்க சார். அதை விட்டால் ப பதினொன்றரை மணிக்கு ஒரு பூஜைங்க. அதே மாதிரி உங்களுக்கு மூணு நாலு மணிக்கு ஒரு பூஜை இருக்குது. கா சாயந்தரம் ஏழு மணிக்கு பூஜை, எட்டு மணிக்கு கோயில் அடைப்புங்க. எப்பவும் போல் கோயில் வந்து கோயில் அடைக்கவே மாட்டாங்க. நம்ம கோயில் மட்டும் தமிழ்நாட்டிலேயே சாத்தாத கோயில் எதுன்னு கேட்டிங்கன்னா இந்த masaniamman கோயில் மட்டும்தான். எனி டைம் வந்தாலும் சாமி பார்க்கலாம்.
ஓகே.
நன்றிங்கண்ணா. அண்ணா சொன்ன மாதிரி கோயில் டைமிங் மட்டும் தான் சொல்லியிருக்காங்க, கோயில் மூடுறது இல்லையா, எப்போ வந்தாலும் சாமியை பார்க்கலாமா?
சொல்லுங்க.
பிரசாதம் எவ்வளோ, என்னென்ன டைம் கொடுக்குறீங்க, அன்னதானம் எப்போ டைம் போடுறீங்க?
அன்னதானம் பத்து மணிலேருந்து சாயந்தரம் ஆறு மணி வரைக்கும் அன்னதானங்க. ஏழு மணி வரைக்கும் அன்னதானம். அப்புறம் பிரசாதம் அன்னதானம். இந்த பிரசாதம் வந்து பொங்கல் காலையிலேருந்து சாயந்தரம் ஏழு மணி வரைக்கும், ஏழரை வரைக்கும் கொடுப்போங்க. எட்டு மணி வரைக்கும் பிரசாதம் கொடுப்போங்க.
நீங்க வேலை செய்றீங்களா இல்ல நீங்க சேவை பண்றது வந்துறீங்க?
நாங்கள் வேலை செய்கிறோங்க.
வேலை செய்றீங்க. இந்த அன்னதானம் எல்லாம் வந்து யாருன்னா டொனேட் பண்றாங்களா இல்ல எல்லாம் கோயில சேர்ந்து?
கோயில் சேர்ந்தவங்க தானுங்க. டொனேட் பண்ணுறவங்களும் பண்ணுவாங்க.
எவ்வளவு நாளா இங்க அன்னதானம் போட்டுட்டு இருக்காங்க?
நான் இங்கே வந்தால் அப்படி பிடிச்சி ஒரு பத்து மாசமாவே அறிவிச்சதுலேருந்து அன்னதானம் போட்டுட்டே தான் இருக்கிறாங்க. பத்து மணிலேருந்து சாயந்தரம் ஏழு.
masaniamman கோயில் வீடியோ எண்டுக்கு வந்துட்டோம். இந்த அம்மாவோட சிறப்பை வந்து கடை வச்சிருக்கோம்னு சொன்னாங்க, சில பக்தர்களும் சொன்னாங்க இல்லைங்களா. இந்த மிளகா அரைச்சி பூசுறது அந்த அதோட சிறப்பு என்னன்னு அவங்க சொல்லியிருப்பாங்க. அந்த மாதிரி அதை குளிர்விக்கிற விதமா தொண்ணூறு நாள் கழிச்சு அதை நிவர்த்தி ஆனதுக்கு அப்புறம் எண்ணெய் வச்சு குளிர்விக்கணும்னு சொல்லியிருக்காங்க. நீங்க அம்மனை தரிசிச்சு அருள் பெற்று நீங்களும் பலன் அடையுங்க. வாங்க நெக்ஸ்ட் வீடியோ நெக்ஸ்ட் ஸ்பாட்ல சந்திக்கிறோம். ஓம் மாசாணி அம்மா போற்றி போற்றி.